அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திராவிடர் பெரியார் கழகத்தை அவதூறாக பயன்படுத்தும் திமுக கட்சி சீமானுக்கு எதிராக திருப்பிவிடும் முயற்சி. இந்த ஒரு தகவல் குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் சித்தாந்தம் இருந்தாலும் இந்த பெரியார் சித்தாந்தம் எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்தில் உருவாக்கிய அரசியல் கட்சிகளும் சரி, தற்போது கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் கட்சியும் சரி, இந்த பெரியார் சித்தாந்தத்தை தான் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த பெரியார் சித்தாந்தம் தலை தூக்கி இருக்க ஒரு காரணத்தினால தான் அனைவருமே இதற்கு பின்னாடி போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நாங்கள் பெரியாரிசம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாகவும் சுத்திட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட இந்த பெரியார் சித்தாந்தத்தை சீமான் விமர்சிக்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் சீமான் அவர்கள் மேல பார்த்தீங்கன்னா பெரிய காட்டமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சீமான் அவர்களை விட இந்த பெரியார் சித்தாந்தத்தை ஏற்று நடக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமான ஒரு அரசியலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த தமிழ் தேசியம் அவங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்றத தாண்டி இந்த சீமான் அப்படின்ற நபரை அழிச்சே தீரணும் அப்படின்றதுக்காக சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு போஸ்டர் அடிச்சு சென்னை முழுக்க முக்கிய பகுதிகளை பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு காவலர்களையும் வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பெரியாரை எதிர்க்கிற ஒரே காரணத்தினால தான் சீமான் அவர்கள் மேல இவ்வளவு காட்டம் தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது இந்த இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க சீமானவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுமையை பார்த்து திமுக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கதி கலங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமைக்கு எல்லா பகுதிகளிலுமே அவங்க வெற்றி பெற்றா மட்டும்தான் திமுக ஒரு முதன்மையான கட்சியாக இருக்குமே தவிர ஒரு இடத்துலயாவது சீமான் வெற்றி பெற்றுறாரு அப்படின்னா இந்த திமுகவுடைய இத்தனை ஆண்டு கால அரசியலை நிலை குலைந்து போயிடும் அப்படின்ற காரணத்தினாலேயே சீமானை ஒரு இடத்துல கூட ஜெயிக்க விடக்கூடாது, ஏற்கனவே வாங்கிய வாக்கு சதவீதத்தை விட கம்மியாக தான் வாங்க வைக்கணும் அப்படின்ற காரணத்தினாலேயே சீமானவர்களை எப்படியாவது சிறையில் தள்ளியாகணும் அப்படின்னு இந்த பெரியார் இந்த திராவிடர் பெரியார் கழகத்தை பார்த்தீங்கன்னா தற்போது ஏவி விட்டுருக்காங்க திமுக கட்சி. ஏன்னா இதற்கு பின்னணியில முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி தான் செயல்படுறாங்க அப்படின்றது தெளிவாக தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவலர்கள் கொஞ்ச நாளாகவே சீமானை குறி வச்சு தாக்கிட்டு வந்துட்டு இருக்கிறதும் எப்படியாவது எந்த ஒரு வழக்கிலையாவது சீமானை உள்ள தள்ளிட முடியுமா அப்படின்ற ஒரு புள்ளியிலேயே காவலர்கள் நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த வளசரவாக்கம் காவல் நிலைய விவகாரத்திலே தெரிய வந்துருந்துச்சு. ஒரு எதிர்கட்சியாக கூட இல்லாத ஒரு கட்சியை கண்டு இந்த அளவுக்கு ஆளுங்கட்சி பயப்படுவாங்க அப்படின்னு வரலாற்றில் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த திராவிடர் பெரியார் கழகத்தை ஏவி விடக்கூடிய திமுக கட்சி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த பெரியாரிசவாதிகள் எதனால சீமானை இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.